யாருப்பா சொன்னது? பாஜக தலைவர் பொறுப்புல இருந்து annamalai தூக்க போறாங்க, பாஜக தலைமை மேலிடம் annamalai மேல பெரிய அதிருப்தியில இருக்காங்கன்னு இப்படிலாம் யார் சொன்னது? வாங்க வாங்க வாங்க, நீங்க வந்து அப்படியே லைன்ல நில்லுங்க இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து ஒரு தரமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து சென்னைக்கு பயணம் வந்திருந்தாரு. இந்த ஒரு பயணத்துக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெங்கையா நாயுடு அவர்களோட பேரனுக்கு வந்து திருமணம் நடந்துச்சுங்க. இந்த ஒரு திருமண நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காண்டி தான் அமித்ஷா அவர்கள் வந்து சென்னைக்கு வந்திருந்தாரு. சரிப்பா, இவர் இதனால மட்டுமா சென்னைக்கு வந்திருப்பாரு, வேற ஏதாவது அரசியல் நிகழ்வுகள் வந்து இருக்கும், annamalai அவர்களோட தலைவர் பொறுப்பு பத்தி ஏதாவது பேச்சுவார்த்தை நடக்குமா இப்படின்னு நிறைய பேர் ஆர்வமா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது நேற்று என்ன இருக்கு அப்படின்னா, annamalai அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் ஒரே கார்ல வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பின்னாடி சீட்ல வந்து உட்காந்துருக்காரு, முன்னாடி சீட்ல டிரைவருக்கு பக்கத்துல annamalai அவர்கள் வந்து உட்காந்துருக்காருங்க. annamalai அவர்கள் பின்னாடி திரும்பி அமைச்சர்கிட்ட பேசிக்கிட்டே வந்து வராரு. இவங்களோட கார் வந்து ரோட்ல வரும்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து வெளியே உள்ள மக்கள் கிட்ட டாடா காமிச்சிட்டே வந்து வராரு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. இப்ப இதை பார்த்து தான் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா இதை பார்க்கும்போது annamalai அவர்கள் மேல டெல்லி தலைமை மேலிடம் அதிருப்தியில இருக்கிற மாதிரியா தெரியுது. ஒரு அமைச்சர் கூட annamalai அவர்கள் எவ்வளோ தூரம் க்ளோஸா வந்து இருக்காரு, இதை பார்க்கும்போதே தெரியலையா பாஜக தலைமை மேலிடம் annamalai அவர்கள் மேல எவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு. ஏன்னா ஒரு தலைவர் மேல அதிருப்தியில இருந்தா இவ்வளோ தூரம் க்ளோஸா இருப்பாங்களா? பாருங்க, எவ்வளோ தூரம் அமைச்சர் கூட annamalai அவர்கள் க்ளோஸா இருக்காரு பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு பாத்தீங்களா அப்படின்னு இது மாதிரி பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, பாஜகவோட மாநில தலைவர் பொறுப்புக்கு அடுத்த திரும்பவும் annamalai அவர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து தோணுதுங்க. அப்படியே annamalai அவர்கள் தமிழகத்தோட பாஜக மாநில தலைவர் பொறுப்புக்கு வரல அப்படின்னா கூட அவருக்கு வேற ஏதாவது முக்கியமான பொறுப்பு கொடுக்க தான் வாய்ப்பு இருக்கு, மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுக்க கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல என்ன தோணுது அப்படின்னா, பாஜகவோட மாநில தலைவரா annamalai அவர்கள் திரும்ப பொறுப்பேத்தாதான் அது வந்து கரெக்டா இருக்குங்க. ஏன்னா annamalai அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி தமிழக பாஜக என்ன நிலைமையில இருந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் பாஜகவோட ஓட் ஷேர் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் நமக்கே இவ்வளவு தூரம் தெரியும் போது அரசியல் சாணக்கியரான அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு தெரியாதா? அதனால கண்டிப்பா பாஜகவோட மாநில தலைவர் பொறுப்புக்கு திரும்ப annamalai அவர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குன்னு தோணுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் பாஜக இந்த விஷயத்துல என்ன மாதிரி முடிவுகளை எடுக்கிறாங்க அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.